என்னென்னா முதல்ல வந்து newjaffna.com தான் நன்றி சொல்லணும். காரணம் என்னென்னு சொன்னால், எங்களுக்கு இந்த கடந்த 2 நாளைக்கு முதல் நடந்த கொலை சம்பவம், வைத்தியசாலையில் கொலை செய்யப்பட்ட சம்பவங்கள் தொடர்பாக நாங்கள் உண்மையாகவே newjaffna.com அது தகவலை நாங்கள் மோட்டார் சைக்கிள் இலக்கங்கள் உட்பட சில தகவல்கள் அவை கிடைக்கப்பெற்றது. அதன் ஒரு பிரதி உபகாரமாக தான் உண்மையாகவே கொலையாளிகள் வந்து எங்களுடைய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்னுடைய காரியாலயத்தில் வந்து அவருடைய தாய் தகப்பனுடன் சரணடைந்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, இன்று கூட இரண்டாவதாக தேடப்படுகின்ற கொலையுடன் சந்தேகப்பட்ட நபர் இங்கே அவருடைய தாய் தகப்பனுடன் வந்திருக்கின்றார்கள். இது விடயம் சம்பந்தமாக நான் நினைக்கிறேன், தென்மராட்சியிலே அல்லது யாழ்ப்பாணத்திலே இப்பொழுது பெருமளவிலான கொலைகள், கொள்ளைகள் மற்றும் களவுகள், கலாச்சார சீர்கேடுகள் போன்ற வேண்டத்தகாத விடயங்கள் இங்கே நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. இது ஒரு பக்கத்திலே இளைஞருடைய அடாவடித்தனமாக இருந்தாலும், மறுபக்கத்திலே பின்புறமாக சில அரசியல் தங்களுடைய சுயலாபங்களுக்காக சில இது போன்ற வேலைத்திட்டங்களை செய்வதாக நாங்கள் நம்புகிறோம். ஆகவே உண்மையிலே இது போன்ற கொலை நடத்தலோ அல்லது கொள்ளையோ களவுகள் அல்லது கலாச்சார சீர்கேடுக்கு நாங்கள் இனிவருங்காலங்களிலே நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை. எங்களுடைய இந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இந்த அரசாங்கத்துக்கு கெட்ட ஒரு ஒரு ஊரு பேர் இடையூறு விளைவிப்பதை நாங்கள் ஒருபோதும் விரும்ப போவதில்லை. ஆகவேதான் இனிவரும் காலங்களில் எங்களுடைய இந்த யாழ் மாவட்டத்தினுடைய இளைஞர்களுக்கு நான் பொதுவாக இந்த மக்களுக்கு சொல்ல கொள்கின்ற ஒன்று, நீண்ட காலமாக எங்களுடைய மக்கள் இந்த யுத்தத்திலே மிகவும் மன உளைச்சல்களையும் யுத்தத்தின் கொடுமையினாலே பல உயிரிழப்புகளையும் சொத்துடைமைகளையும் இழந்து பல மக்கள் இன்று பல கஷ்டங்களுக்குள் வாழ்ந்து ஓரளவுக்கேனும் ஒரு எங்களுடைய இந்த அரசாங்கத்தினுடைய ஒரு வெற்றிகரமான அபிவிருத்தி பாதையை முன்னிட்டு அவர்கள் அந்த வாழ்வாதாரங்களை கட்டி எழுப்பி ஓரளவுக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரங்களிலே இந்த இளைஞர்களுடைய இது போன்ற அடாவடித்தனங்கள், ரவுடிசங்கள், கொலைகள், இந்தியாவினுடைய திரைப்படங்களிலே பார்த்துவிட்டு அது போன்ற வாழ்வெட்டு சம்பவங்களிலிருந்து உடனடியாக இளைஞர்கள் ஒதுங்கிவிட வேண்டும். இனிவரும் காலங்களில் இது போன்ற சம்பவங்களில் தயவு செய்து ஈடுபட வேண்டாம். கொலை சம்பவங்களில் ஈடுபட வேண்டாம். கொள்ளை களவு சம்பவங்களில் உண்மையாகவே இனிமேல் விரைந்து எங்களுடைய ஸ்ரீலங்கா போலீசாரும் நாங்களும் சேர்ந்து உரிய நடவடிக்கைகள் நாங்கள் எடுப்போம் என்பதை இந்த தருணத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அத்துடன் இது போன்ற இனிமேல் நடைபெறுகின்ற சம்பவங்கள் தொடர்பாக அது இந்த கிராம மட்டத்தில் இருக்கின்ற கிராம சேவையாளர்கள் அல்லது நலன் விரும்பிகளோ இது சம்பந்தமான செய்திகளை எங்களுக்கு அல்லது தகவல்கள், அதாவது கொலையுடன் சம்பந்தப்பட்ட கொலையாளியை கண்டுபிடித்தல் அல்லது களவு சம்பந்தமானவர்களை அவர்கள் அல்லது கஞ்சா கசிப்பு போன்ற நடவடிக்கைகள் அல்லது களவாக மணல் ஏற்றுவர்கள் போன்ற விவரங்களை நீங்கள் போலீசாருக்கோ அல்லது எங்களுடைய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய தென்மராட்சி காரியாலயத்துக்கு நீங்கள் தெரிவிப்பதன் ஊடாக உண்மையிலே நாங்கள் எந்த பாகுபட்சம் இல்லாமல் உடனடியாக இது சம்பந்தமாக போலீசார் உயர் அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு நாங்கள் தீர்மானித்துள்ளோம். உடனடியாக அந்த நடவடிக்கைகளை எந்த சந்தர்ப்பத்திலும் நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம்.